வீர்பால் திவாஸ் தினத்தை ஒட்டி பிரதமர் மோடி குழந்தைகளிடையே உரையாற்றினார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், தற்பொழுது பிரதமர் மோடி குழந்தைகளிடையே உரையாற்றினார், அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. சீக்கியர்களுடைய 10வது குரு கோவிந்த் சிங், அவருடைய தந்தை காஷ்மீர்ல இருந்த பண்டிட்டுகளுடைய பாதுகாப்புக்காக போராடியவர். அதன் காரணமாக அப்போதைய இஸ்லாமிய மன்னர் அப்போது ஆட்சி செய்து கொண்டிருந்த அவுரங்கசீப்பால கொலை செய்யப்பட்டார். அதை தொடர்ந்து 9வது வயதிலேயே சீக்கிய குருவாக கோவிந்த் சிங் பொறுப்பேற்றாரு. அவருக்கு 4 மகன்கள். அந்த 4 பேருமே இஸ்லாமிய மன்னர்களால அவருடைய படைகளால கொல்லப்பட்டாங்க. இந்த தியாகத்தை போற்றக்கூடிய வகையில வீர்பால் திவாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது டிசம்பர் 26ஆம் தேதி. அந்த வகையில இந்த ஆண்டும் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீர்பால் திவாஸ் ஒரு பகுதியாக பிரதமர் narendra modi அவர்கள் நாடு முழுவதும் உள்ள குழந்தைகளிடையே உரையாற்றினாரு. அதே போல ராஷ்டிரிய பாலசக்தி புரஸ்கார் விருது பெற்றவர்களோட கலந்துரையாடினாரு. இதுல என்ன அப்படின்னா, நம்ம கடந்த காலங்களையும் பார்த்திருக்கிறோம், மாணவர்கள் மத்தியில பேசுவதை அவங்களோட கலந்துரையாடுவதை பிரதமர் மிகவும் விரும்புவாரு. ஏன்னா அவங்கதான் எதிர்கால இந்தியாவின் தூண்கள் அப்படிங்கிறதுனால முக்கியமான விஷயங்களை, நல்ல செய்திகளை அவங்கள்ட்ட சொல்றது மூலமாக அவங்க அதை வாழ்க்கையில கடைபிடிப்பாங்க. அது நாட்டுக்கு பெரிய நன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பிரதமர் அவர்களுடைய நம்பிக்கை. அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சியிலையும் பல்வேறு முக்கியமான விஷயங்களையும் நாட்டுக்காக இன்றைய சிறுவர்கள், எதிர்கால இளைஞர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் தியாகிகளை போற்றுவது, இன்னொரு பக்கம் எதிர்கால இளைஞர்களை வழி நடத்துவது அப்படிங்கிற இரண்டு முக்கியமான விஷயங்கள்ல இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
में वीर बाल दिवस के इस राष्ट्रीय आयोग शहादत दी थी। साहिबजादों के साहस, उनकी वीरता और धर्म के प्रति उनकी अड़े।
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.